ஒரு மேல் சட்டை மற்றும் கால் சட்டை முறையே நூற்றி இருபது சென்டிமீட்டர் மற்றும் மூன்று மீட்டர் நீளமுள்ள துணியால் தைக்கப்படுகின்றன. எனில் மொத்த துணியின் நீளத்தை சென்டிமீட்டரில் குறிப்பிடுக. இங்க மேல் சட்டையோட நீளம் சென்டிமீட்டர்ல தான் இருக்கு, அது நூத்தி இருபது சென்டிமீட்டர். கால் சட்டையோட நீளம் மீட்டர்ல கொடுக்கப்பட்டிருக்கு, அதை நம்ம சென்டிமீட்டரா மாத்தணும். மூணு மீட்டரை நம்ம எப்படி சென்டிமீட்டரா மாத்துறது? ஒரு மீட்டர் அப்படிங்கிறது நூறு சென்டிமீட்டர். அப்ப மூணு மீட்டர்னா மூணு இன்ட்டு நூறு முந்நூறு சென்டிமீட்டர். இப்ப நமக்கு துணியோட மொத்த நீளம் தான் வேணும். மேல் சட்டையோட நீளம் நூற்றி இருபது சென்டிமீட்டர், கால் சட்டையோட நீளம் முந்நூறு சென்டிமீட்டர். இது ரெண்டையும் நம்ம கூட்டிட்டா நானூற்றி இருபது சென்டிமீட்டர். அப்ப மொத்த துணியோட நீளம் நானூற்றி இருபது சென்டிமீட்டர். அது ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.